ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ராவல் தான் மக்களே. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிளான் போட்டு தான் போனோம். அந்த பிளான் வந்து இப்படி மாறணும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. 2 நாளில் எங்கெல்லாமோ போயிட்டு எங்கெல்லாமோ ரவுண்ட் அடிச்சுட்டு எங்கெல்லாமோ வந்தாச்சு மக்களே. நாங்கள் வந்து போட்டது வந்து வேளாங்கண்ணி போகிறதா தான் பிளானு. கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு ரிட்டர்ன் நம்ம வர்ற மாதிரி தான் பிளானு. ஆனால் அப்படியே தலைகீழ மாறிட்டு மக்களே. இது பார்த்திங்க அப்படின்னா பாலம். இது வந்து பூண்டி மாதா கோயில் பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸான பாலம். இதில் வந்து இது என்ன பாலம்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்ல மாட்டேன் உங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதுக்கு பக்கத்தில் தான் பூண்டி மாதா கோயில் இருக்குது. நம்ம பூண்டி மாதா கோயிலுக்கு வேளாங்கண்ணி போகிறது பிளானு. ஆனால் எங்கெல்லாம் போகிறோன்னு பாருங்கள். இப்போ பூண்டி மாதா கோயிலுக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிட்ருக்கோம் மக்களே. பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. பூண்டி மாதா பசிலிக்கா அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம வந்து நாங்கள் போகிற ரூட்டில் இதுவும் ஒரு கோயில். நாங்கள் சுற்றி போனோம் மக்களே. மதுரை ரூட் இருக்குது பார்த்திங்களா, அதை பிடிச்சி தஞ்சாவூர் பிடிச்சி அங்கேருந்து வேளாங்கண்ணி அப்படி அப்படி பிளான் போட்டு அப்படி போயாச்சு. இது பிளான் போட்டது ஒரு இடம், ஆனால் போனது எங்களை நிறைய கோயிலுக்கு போனோம். பட் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு கோயில் தான் பிளான் வச்சுருந்தோம். ஆனால் கடவுள் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்கணும், எல்லா கோயிலுக்கும் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டாங்களோ என்னமோ தெரில. பூண்டி மாதா கோயில், வாடிப்பட்டி கோயில், தஞ்சாவூர் கோயில், வேளாங்கண்ணி கோயில் அப்படின்னு எல்லா கோயிலுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். ஒரு யாத்திரை மாதிரி இருந்துச்சு. உள்ளே போயிட்டு வெளியே வந்ததும் காலையில் நல்லா பசி மக்களே. ஒரு ஒரு பூரி வாங்கினோம். பெரிய பூரியாக தந்துட்டாங்க. 2 பூரி சாப்பிட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய் ரோஸ்ட்டு, கொஞ்சம் பொங்கல் இதெல்லாம் சொல்லியிருந்தோம். எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து தஞ்சை பெரிய கோயில் இருக்குல்ல, அதுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இது வந்து கோயில் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு மக்களே. நாங்கள் வந்தது ஒரு 11 மணி அந்த டைம் இருக்கும். பயங்கர வெயில் பார்த்துக்கோங்க. காலெல்லாம் பொத்துட்டு செருப்பெல்லாம் வாங்கி வச்சுட்டு தான் அனுப்புனாங்க. செருப்பெல்லாம் வெளியே ஒரு இதில் வந்து பைக்கில் போட்டு டோக்கன் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டோம். உள்ளே போகும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கால் வந்து தரையில் படும்போது பயங்கரமாக சுடுச்சு. பட் கோயிலுக்குள்ளே போகும்போது தெய்வங்கள் நம்மளுக்கு அவ்வளோ தூரத்துக்கு கால் சூட தரலை. எல்லா இடத்தையுமே நல்லா பார்க்குறதுக்காக கால் சூடு நம்மளுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் எல்லா உள்ளெல்லாம் நல்லா எல்லா இடத்துக்கும் போயிட்டு தரிசனம்லாம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு வந்தோம் மக்களே. நான் நிறைய கிளிப்ஸ் எடுத்தேன். பட்டு என்னோடய இதில் வந்து எப்படி மிஸ் ஆச்சு, எப்படி டெலிட் ஆச்சுன்னே தெரியல எனக்கு. உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய கிளிப்ஸ் எல்லாம் டெலிட் ஆகிட்டு மக்களே, சாரி. என்னால் இவ்வளோ இது தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. நிறைய கவர் பண்ணியிருந்தேன், பட் அதை மிஸ் ஆகிட்டு எனக்கு ஃபோன்லேயே இல்லை மக்களே. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நல்லா நல்லா சந்தோஷமாக இருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். இது வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து நான் ஒரு ஹோட்டல் சொல்லியிருந்தேன்ல, சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு ஹோட்டல்லேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னு. அந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் மக்களே நல்லா கொட்டாய் மாதிரி போட்டு ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பேபி சேர் தந்திருந்தாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம் மக்களே. ரெண்டாவது லாஸ்ட்டு நாங்கள் காஃபி குடித்தோம். Ultimate super coffee. Tea வேணுமா காஃபி வேணுமா? நான் காஃபி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த பிளேஸே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஒரு ஹோட்டல் அந்த எப்படி சொல்கிறது, அந்த காலத்தில் சாப்பாடு மாதிரி அப்படி இருந்துச்சு. அதுக்கு ஒரு நிறைய ஃபிஷ் கலர் கலராக இருந்துச்சு மக்களே. இந்த மாதிரி ஃபிஷ்ஷை நான் எங்கேயுமே பார்க்கல. ரொம்ப இது கேமராவில் உங்களுக்கு இப்படி தெரியுது, ஆனால் நேரில் சூப்பராக இருந்தது. ஒரு மஞ்சள் கலர் ஃபிஷ் இருந்துச்சு. அது ரொம்ப டார்க் மஞ்சளாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ரொம்ப. நாங்கள் அந்த இடத்த ஃபுல்லாமே சுற்றி பார்த்தோம். இது எல்லாமே சாப்பிடக்கூடிய இடம் மக்களே. அவ்வளோ அழகாக ஒரு கார்டன் மாதிரி அலங்கரித்து வச்சுருக்காங்க. ராய் ஃபேர் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு மறக்காமல் இங்கே வந்து சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் காலையில் சாப்பிட்டோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னொன்னே நாங்கள் அடுத்த நாள் வரும்போது மத்தியானம் இங்கே தான் சாப்பிட்டோம் மக்களே. இன்றைக்கி காலையில் போகும்போது சாப்பிட்டோமா, அடுத்த நாள் ரிட்டன். இது மதுரை அந்த சைடு அங்கே உள்ளது மக்களே. அதை தாண்டி ஒரு பைபாஸில் காடு மாதிரி இருக்குது, அந்த இடத்துல வச்சுருக்காங்க. நாங்கள் அடுத்த நாள் மத்தியானம் வரும்போது இந்த ஹோட்டலில் தான் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட்டோம். ராய் ஃபேர் ரெஸ்டாரண்ட். மறக்காமல் இந்த ஹோட்டலை நீங்கள் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு. இது யாருமே எனக்கு சொல்ல கிடையாது, என்னோடய டேஸ்ட்டு இது பண்ணி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே நல்லா ஒரு இது மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் வந்து குழந்த வந்து பிள்ளைங்க எல்லாருமே நல்லா விளாண்டுட்டு அப்படி நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டோம் மக்களே. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. உள்ளெல்லாம் சறுக்கி விழுந்து தொமுக்குடீர்னு வெளியே வர்ற மாதிரி இருந்துச்சு, வாய்க்குள்ளேருந்து வெளியே வர்ற மாதிரி இருந்துச்சு. அவனும் பிள்ளைங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அந்த சைடு ஒரு மாதா கோயிலுக்கு போயிருந்தோம். சாரி மக்களே, மாதா கோயில்னு சொல்லிட்டேன்.
சும்மா தானே.
இது வந்து குழந்தை இயேசு ஆலயம். குட்டி குழந்தை இயேசு இருப்பாங்க இல்லையா, அந்த ஆலயம்.
அந்த ஜீசஸ் மாதிரி ஒரு
அதில் குட்டி தொட்டியெல்லாம் கட்டி போட்டிருந்து.
அது உங்கள் செல்லு எடுத்துக்கலாம். இது நான் சும்மா.
இது வந்து நாங்கள் வந்து இது பிளானே இல்லை, குழந்தை இயேசு கோயிலுக்கு போகிறது பிளானே இல்லை. அந்த சைடு போகும்போது இந்த தஞ்சை பெரிய கோயில் பக்கத்தில் இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸாக, அதனால நாங்கள் அந்த தஞ்சாவூர்லேயே இந்த கோயிலுக்கு போனோம். போயிட்டு நாங்கள் அந்த பாதையிலேருந்து அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம் மக்களே. கிளம்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வியூஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து நாங்கள் அடுத்து எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சர்ச்சு தான் மக்களே. இந்த சர்ச்சுமே நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் மறக்காமல் இந்த சர்ச்சு எந்த ஊரில் இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ட்விஸ்ட் வைக்கணும்ல, நீங்களே சொல்லணும்ல, எல்லாத்தையும் நான் சொன்னால் எப்படி? நீங்களும் என் கூட ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் சொல்லுங்கள் இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த கோயில் எந்த சர்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மொத்தம் 4 கோயில், 1 2 3 4 கோயில் நான் சொல்லியிருக்கேன். 5வது கோயில் மட்டும் என்ன சர்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு சொல்லணும், சரியா? அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து தஞ்சை பெரிய கோயில் உள்ளேருந்து உள்ளே போனோம். பயங்கர கூட்டம். அங்கே வந்து சாரி எல்லாமே ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் அப்படி வெளியே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோயில் சொன்னேன்ல, இந்த கோயிலை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கேன், இது எந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மாதா கோயிலா, ஏசப்பா கோயிலா, ஜீசஸ் அப்புறம் அந்தோனியார் சர்ச்சா, சூசையப்பர் சர்ச்சா, அப்புறமாட்டு குழந்தை இயேசு சர்ச்சான்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள கோயில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உள்ளே மட்டும் இல்லை மக்களே, வெளியே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. கோபுரங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் நான் உள்ளே போனால் இதை விட இன்னும் சூப்பராக இருந்துச்சு. லைட்டு போட்டதும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே உள்ள அந்த சிற்பங்கள்லாம் நல்லா பளீர் பளீர்னு இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாளிகை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த காலத்தில் அரண்மனையெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கட்டியிருந்தாங்க. ஐயோ, நான் அந்த சர்ச்சு வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன்ட்டு சொல்லுவேன் மக்களே. இவ்வளோ அழகான ஒரு சர்ச்சு நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு நல்லா ரொம்ப அதை பார்த்தோன்னே ஒரு இது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். சர்ச் எல்லாமே சூப்பர் தான் மக்களே. பட் நம்மளுக்கு அழகாக ஐயோ இவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க அப்படின்னு தோணும்ல, அதில் இதுவும் ஒன்று மக்களே. நல்லா இருந்துச்சு. நாங்கள் திருப்தியாக ஏசப்பா முன்னாடி முட்டி போட்டு நல்லா கும்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் வேளாங்கண்ணிக்கு வந்தாச்சு மக்களே. வேளாங்கண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரூம் எடுத்துப்போம், ரொம்ப டயர்டு, அதனால் ரூம் எடுத்துப்போம். ரூம் எதுவும் அவைலபிளாக இல்லை, ஏசி ரூம் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு ஏசி வேண்டாம், நான் ஏசியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசியை யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரிமோட் தரல மக்களே, நான் ஏசி மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் ரூமில் எல்லா திங்ஸையும் வச்சு நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படி கோயிலுக்கு கிளம்பியாச்சு மக்களே. கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நல்லாவே பயங்கர கூட்டம், நாங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு அவ்வளோ கூட்டம் மக்களே. அன்னைக்கு நாங்கள் போனது வந்து ஒரு சாட்டர்டே பார்த்துக்கோங்க. சாட்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ நார்மலாகவே மாதாக்குரிய நாள் வந்து சனிக்கிழமை தான். அந்த சனிக்கிழமையும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, எங்களுக்கு கேட்டு போட்டுட்டாங்க. கேட்டு போட்டுட்டு உள்ளே போகக்கூடாதுன்ட்டு இல்லை, கூட்டம் அதிகமாகும் போது நம்மளுக்கு ரொம்ப நெரிசல் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால் கேட்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் கேட்டுக்கு வெளியே நின்று தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கேட்டையும் திறந்து விட்டுட்டாங்க. அப்புறம் திறந்ததும் இந்த சப்பரம் ஊர்வலம் வரும்ல, சனிக்கிழமை சனிக்கிழமை மாதாவுக்குரிய அந்த இதை எடுத்து இந்த கோயிலை சுற்றி வருவாங்க. அந்த இதை சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் தூரமாக இருந்து நல்லா கும்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா பக்கத்தில் போக முடியாது, பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ ஒரு கூட்டம். நாங்கள் ரொம்ப தூரமாக இருந்து பார்த்துட்டு அப்புறம் திறந்தாங்க. உள்ளே போய் நல்லா கும்பிட்டுட்டு வந்துட்டோம் மக்களே. குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நம்மளுக்கு அந்த சைடு டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு வந்து இதை மெயினில் தான் வச்சுருப்பாங்க, நம்ம எப்போனாலும் போய் கும்பிட்டுக்கலாம். ஆனால் இவ்வளோ ஒரு க்ரௌடுலேயே நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம். அதனால் கரெக்டாக நாங்கள் வந்து போகவே அந்த சப்பரம் வெளியே வந்துச்சு. மாதா அம்மாவும் எங்களுக்கு நேராக வந்து நின்னாங்க. அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நேராக வந்து நின்னாங்க. சரி நம்மளுக்கு வந்து மாதா அம்மா வந்து அருள் புரியுறாங்க, கரெக்டாக அவங்கள பார்க்க வந்திருக்கோம், அவங்களே நேரில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக நிறைய கண்ணீர் விட்டு அழுது கெஞ்சி மன்றாடிட்டு வந்தோம். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், இயற்கையால் எந்த ஒரு கஷ்டமும் உலகத்தில் நிகழவே கூடாது மக்களே. எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகிறாங்க. அப்படிலாம் எதுவுமே இருக்காமல் நீங்கள் எல்லாரையுமே எல்லார் குடும்பத்தையும் பத்திரமா பாதுகாக்கணும்னு உருக்கமாக கண்ணீர் விட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு வளநாடு மக்களை நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு மெயினாக வளநாடு மக்களை நான் வந்து ப்ரேயரில் வச்சுருக்கேன் மக்களே. அதனால் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராது, எல்லாருமே நல்லா இருப்போம் மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அடுத்து நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ட்ராவல் பண்ணிவிட்டு இருந்தப்போ கொஞ்சம் மட்டும் ரொம்ப டயர்டாகிட்டு அப்புறம் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு மறுபடியும் நாங்கள் கிளம்பிட்டோம். இது நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப லாங் ட்ராவல் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எப்படி ஃபீல் ஆகும், கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது நம்மளுக்கு படுத்து தூங்கணும் போலலாம் ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு மக்களே. ஊருக்கு கிளம்புற பாதையில் தான் நம்ம வந்து எங்கே வந்திருக்கோன்னா, மதுரை அந்த ரூட்டில் தான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட ஆல்ரெடி, கொஞ்சம் சுற்றி தான் போகணும் அப்படின்ட்டு. மதுரை வாடிப்பட்டிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டு இருக்கோம் மக்களே. மதுரைக்குள்ளே நம்ம போனதும் மெயினாக நம்ம கோயிலுக்கு தான் போவோம். நாங்கள் வந்து நேராக எல்லா கோயிலையும் முடிச்சுட்டு வாடிப்பட்டி கோயிலுக்கு வந்திருக்கோம். வாடிப்பட்டி கோயிலில் வந்து என்ட்ரன்ஸில் வந்து நிறைய அந்த தாலி இதெல்லாம் தொங்க போட்டிருந்தாங்க மாதாக்கு அம்மா காலுக்கு கீழே. நிறைய பேர் எதுக்காக வேண்டி தொங்க போடுவாங்கன்னா, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் வரம் வரணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணுவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்த இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தொட்டிலில் இந்த மஞ்சள் இதை வந்து தொங்க போட்டு போடுவாங்க மக்களே. இது வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக மாதாமாவை நம்பி நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் மக்களே. நான் நிறைய ப்ரேயர்லாம் கேட்டிருக்கேன் மாதாமாட்ட. ஏதாவது ஒன்று கேட்டாலும் கண்டிப்பாக எனக்கு நடந்திருக்கு. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாமே கேட்டது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணணும். இது வந்து ரொம்ப நேரம் முன்னாடி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டோம். ப்ரேயர் பண்ணி ஃப்ரண்ட்டில் போய் தொட்டு கும்பிட்டுட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தோம். பிள்ளைங்க எல்லோரும் ஒரே விளாட்டு. அப்புறமாட்டு சரி கொஞ்சம் அப்படியே சுற்றி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தான் உட்காந்துருந்தோம் மக்களே. பின்னாடி உட்காந்து வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமாட்டு மாலைலாம் வாங்கி போட்டுட்டு, மாலை வாங்கி போட்டு தொட்டு கும்பிட்டு காணிக்கை போட்டு, மெயினாக நான் கோயிலுக்கெலாம் போனால் காணிக்கை போட மாட்டேன் மக்களே. அந்த காணிக்கையை வந்து வெளியே இருக்கிறவங்களுக்கு எதுக்காவது பார்சல் வாங்கி சாப்பாடு கொடுத்துருவோம். வழக்கமாக எல்லா கோயிலுக்கும் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். காணிக்கை போடுறதும் மக்களுக்கு தான் போகும். அதனால நான் வந்து அப்புறம் காணிக்கை போட்டு கொடுத்துட்டேன் மக்களே. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இது வந்து ஒரு கெபி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கெபியில் வந்து நிறைய பூட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, தொட்டில் போட்டிருப்பாங்க, தாளிகையெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் போட்டாங்க அப்படின்னா நினச்ச காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுனால வேண்டி போடுவாங்க. அப்புறம் என்ட்ரன்ஸில் நாங்கள் வரும்போதே பயங்கர மாசு மக்களே. நாங்கள் போன 5 கோயிலுமே நாங்கள் போகிறப்போ ஒன்று மாஸ் நடக்கும், இல்லைன்னா ஆசீர்வாதம் நடக்கும். மாதாம்மா பயணி வருவாங்க. பவனி வந்து எங்கள் முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி. வேளாங்கண்ணி மாதா அம்மா வந்து பவனி வந்தாங்க மக்களே. பவனி வரும்போது அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக எங்களுக்கு நேராக வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே. எல்லா கோயிலையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு ப்ரேயர் நல்லா வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து ரொம்ப ஒரு பிளான் பண்ணி கடைசி எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வந்த பிளெஸ்ஸிங் எங்களுக்கு கிடச்ச நிறைவோடு நாங்கள் வீட்டுக்கு வரோம் மக்களே. எல்லாருக்குமே நல்லது நடக்கும். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். உலகத்தில் எந்த யாருக்குமே கஷ்டம் வராமல் இருக்காது. அந்த கஷ்டத்தையும் தாண்டி ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எல்லாருமே இருங்க. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராது. கஷ்டம் வந்தாலும் அது கடந்து போயிடும். அது அப்படி நிற்க போகிறது கிடையாது. அதனால் தைரியமாக மன உறுதியோடு இருங்க. எல்லாருக்கும் நன்மையே நடக்கும். உங்களுக்கு நினச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கு கடவுளிடம் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. அவ்வளோதான் மக்களே. ஒரு வழியாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு பெட்ரோல் ஒன்று உண்டுலாம், டீசல் தீர்ந்து போச்சு. அதனால் இடையிலே நிப்பாட்டி டீசல் போட்டுக்கிட்டு அப்படியே ரிட்டன் மறுபடியும் அதே ரூட்லேயே நாங்கள் கிளம்பி போயிட்டோம் மக்களே. எப்போ வந்து நம்மளுக்கு டீசல் நிற்குது போகுதுன்னு தெரியாது. அதனால் ஸ்டாப் ஆகிறப்போ நம்ம போட்டுட்டு கிளம்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான் மக்களே. பாய், thank you.